Alleluia, alleluia, alleluia. Praise the Lord, praise the Lord, praise the Lord. விண்ணுக்கும் மண்ணுக்கும் தந்தையே உம்மை போற்றுகின்றோம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் தந்தையே உம்மை போற்றுகின்றோம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் தந்தையே உம்மை போற்றுகின்றோம். நீரே என் தந்தை, என் இறைவன், என் மீட்பின் பாறை. நீரே என் தந்தை, என் இறைவன், என் மீட்பின் பாறை. நீரே என் தந்தை, என் இறைவன், என் மீட்பின் பாறை. Alleluia, alleluia, alleluia. Praise the Lord, praise the Lord, praise the Lord. அன்பார்ந்த மகன் இயேசுவே உம்மை போற்றுகின்றோம். அன்பார்ந்த மகன் இயேசுவே உம்மை போற்றுகின்றோம். அன்பார்ந்த மகன் இயேசுவே உம்மை போற்றுகின்றோம். ஆண்டவரை எப்பொழுதும் என் கண்முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். ஆண்டவரை எப்பொழுதும் என் கண்முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். ஆண்டவரை எப்பொழுதும் என் கண்முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். இயேசுவின் இரத்தம் ஜெயம், இயேசுவின் இரத்தம் ஜெயம், இயேசுவின் இரத்தம் ஜெயம். இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர். Alleluia, alleluia, alleluia. Praise the Lord, praise the Lord, praise the Lord. தூய ஆவியானவரே உம்மை போற்றுகின்றோம். தூய ஆவியானவரே உம்மை போற்றுகின்றோம். தூய ஆவியானவரே உம்மை போற்றுகின்றோம். மகிழ்ச்சியின் ஆவியானவரே உம்மை போற்றுகின்றோம். மகிழ்ச்சியின் ஆவியானவரே உம்மை போற்றுகின்றோம். மகிழ்ச்சியின் ஆவியானவரே உம்மை போற்றுகின்றோம். பரிந்துரைக்கும் ஆவியானவரே உம்மை போற்றுகின்றோம். பரிந்துரைக்கும் ஆவியானவரே உம்மை போற்றுகின்றோம். பரிந்துரைக்கும் ஆவியானவரே உம்மை போற்றுகின்றோம். எனக்கு துணையாக வரும் ஆவியானவரே உம்மை போற்றுகின்றோம். எனக்கு துணையாக வரும் ஆவியானவரே உம்மை போற்றுகின்றோம். எனக்கு துணையாக வரும் ஆவியானவரே உம்மை போற்றுகின்றோம். Alleluia, alleluia, alleluia. Praise the Lord, praise the Lord, praise the Lord. Amen.